அப்படின்னு சொல்லி நான் தான் வழியை சொன்னேன். ஏன்னா இந்த புத்தகம் வந்து அப்துல் கலாம் ஐயா எழுதின புத்தகம். அவர் வந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது குறள்களை பத்தி எழுதணும்னு நினைச்சிருந்தாரு. ஆனா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு குறளை பத்தி தான் ஒரு பதினெட்டு எழுதினாரு. அதுக்குள்ள காலம் அவரை பறித்து கொண்டது. இது வந்து தமிழ் இந்து பத்திரிகையில தொடர்ந்து அவர் எழுதிட்டு இருந்தது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பெயரானால் புத்தக வடிவில் வந்தது. வாங்கி கொடுப்போம் மாணவர்களுக்குன்னு சொன்னப்ப எகைன் எங்களோட உதய் பஸ்வான் சார், எங்களோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் வந்து சரி கொடுங்க, ஆனா அதுல வந்து நான் வந்து ஒரு பக்கம் குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது அறிவுரை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொடுங்க சார் அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதி வாங்கினோம். இல்ல தமிழ்ல மொழி கொடுங்க அப்படின்னாங்க. முதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா அவர் தமிழ்ல அவர் சொல்லி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட விஷயம் இருக்கும். கீழே வந்து வாழ்த்துக்களுடன் போட்டு உதய் அப்படின்னு சொல்லி அவர் தமிழ்ல எழுதி தமிழ் போட்டிருப்பாரு. அந்த புத்தகம் அதாவது திருக்குறளை பத்தி.